முதல் நாள் எனக்கு இம்ப்ளான்ட் பண்ணி முதல் நாளே எனக்கு அளவு எடுத்துட்டாங்க. காலையில் மதியானம் இம்ப்ளான்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க, அவ சிகிச்சை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மதியமே எனக்கு எனக்கு வந்து பல்லு அளவு எடுத்துட்டாங்க. இரண்டாவது நாள் வந்து ட்ரையல் பார்த்தாங்க, பல்லு வச்சு பார்த்தாங்க எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு. மூணாவது நாள் வந்து எனக்கு பல்லு கொடுத்துட்டாங்க. பல்லு வந்து கொடுத்ததுக்கப்புறம் பல்லு அந்த ரெண்டு ரெண்டு நாள் வந்து எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க பார்த்து அந்த புகைப்படத்தெல்லாம் பார்த்துட்டு. அவர் மூணாவது நாள் பல்லு கொடுத்தோடனே ரொம்ப என்னுடைய முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு, பழைய முகத்தோட இந்த முகம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது நாலாவது நாள் ஓய்வு எடுக்க சொன்னாங்க. ஏன்னா மூணாவது நாள் பல்லு கொடுத்ததுனால நாலாவது நாள் வந்து ஓய்வு எடுத்துட்டு ஐந்தாவது நாள் வந்து ஃபினிஷ் பண்ணாங்க. பல்லு நம்மளுக்கு ஏதாவது வலி இருக்கா, வேற ஏதாவது சிக்கல் இருக்கா, கடிமான பிரச்சனை இருக்கா, கடிக்க முடியுதா, பல்ல தாடைகளை வந்து உங்களால் நல்லா ஃப்ரீயாக அசைக்க முடியுதா, அதெல்லாம் கேட்டு ரொம்ப மெதுவாக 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 கேட்டு அப்புறமேலுக்கு என்ன பண்ணாங்கன்னா அன்னைக்கு மாலையில் வந்து ஃபினிஷ் பண்ணி இப்போ வச்சிருக்க பல் வந்து தற்காலிக பல் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நான் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போ இன்னைக்கு மீண்டும் வந்து பரிசோதனைக்காக வந்தேன். ஒட்டுமொத்தமாக இந்த சிகிச்சை மையத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பி எந்தவித சந்தேகத்துக்கும், அதாவது பல் பிரச்சனை பற்றி பல்லு வலி வந்துருது வலிக்குமானா சுத்தமாக ஒரு வலி கூட இல்லாமல் தான் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் முன்னாடியே எப்படி பண்ண போகிறோம், வலி இல்லாமல் எப்படி பண்ண போகிறோம், மருப்பூசி எப்படி போடுவோம், எல்லாத்துக்குமே இங்கே வந்து விளக்கம் சொல்லிடுவாங்க. மருப்பூசி போட்டுருவாங்க. உங்கள் மருப்பூசி போடுறதுக்கே கூட ஒரு வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்ப்ரே ஒன்று அடிச்சிடுறாங்க. அதனால உங்களுக்கு அந்த ஊசி போடுற வலி கூட இல்லாமல் சுத்தமாக பண்ணுறதுனால பல்லு பல்லினால வந்து இறப்பு ஏற்படுமா, மூளை பிரச்சனை வருமா அப்படின்லாம் நிறைய பேர் நம்மளை பயமுறுத்துறாங்க. அதான் உண்மை கூட. சுகர் இருந்ததுன்னா கையே வைக்க மாட்டோம் வாயில அப்படின்லாம் சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. எனக்கு வந்து சுகர் இங்கே வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் முந்நூறு இரநூத்தம்பது அப்படி இருந்துகிட்டு இருந்துச்சு. வர்றதுக்கு முன்னாடி டெஸ்ட் எடுக்கும்போது நூற்றி எழுபது அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நார்மலாக இருக்குது, நூற்றி முப்பது நூற்றி நாற்பது அந்த அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதனால யாரும் சுகர் இருக்குது இல்லை மற்ற நோய்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டு கண்டு அச்சுறாமல் என்ன பண்ணலாம்னா நீங்கள் நேரடியாக நல்ல கை சேர்ந்த இந்த மருத்துவமனை சிந்தாமணி பல் பதி பதிய முறை சிகிச்சை மையத்தை வந்து நீங்கள் அணுகலாம். ஒட்டுமொத்தமாக அனைத்து சிகிச்சையாளர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் மருத்துவர் ஐயா முருகவேல் ஐயாவுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.